நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, எந்தெந்த செக்டர் வந்து கெயின் ஆயிருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நிஃப்டி வந்து பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு. இன்னைக்கு காலையில 24,616ல ஓப்பன் ஆன நிஃப்டி வந்து 135 பாயிண்ட் கெயின் ஆகி 24,715ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ டிசிசிவா 24,700க்கு மேல வந்து க்ளோசிங் வச்சிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 450 பாயிண்ட்டுக்கு மேல கெயின் பண்ணிருக்கு. அக்ராஸ் செக்டர் இன்னைக்கு பையிங் இருந்தாலும் அதிகமான பையிங் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிஃப்டி மெட்டல் இண்டெக்ஸ்ல தான். நிஃப்டி மெட்டல் இண்டெக்ஸ் மட்டுமே இன்னைக்கு 3% வந்து ஹையா க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரே ஒரு செக்டர்ல மட்டும்தான் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது, அது வந்து IT sector. ID செக்டர்ல மட்டும் 0.8% வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸ்டாக் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மெட்டல் செக்டர்ல இருக்கிற பெரும்பாலான ஸ்டாக்ஸ் வந்து 5%ல இருந்து 3% வரைக்கும் இன்னைக்கு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு. டாடா ஸ்டீல் வந்து அதிகபட்சமா 5.63% வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா சைனால இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா அவங்க அவங்களோட ஸ்டீல் ப்ரொடக்ஷன் டார்கெட்டை வந்து கட் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால இந்தியாவோட ஸ்டீல் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம சைனால இருந்து வர டம்ப் இம்போர்ட்ஸ் வந்து குறையும் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கிற கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அந்த ஷேர்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு பாசிட்டிவ் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங் முடிஞ்சு ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ரியல் எஸ்டேட் செக்டர்ல வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணும். அதனாலையும் ஸ்டீலுக்கான டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பாசிட்டிவ் அப்டேட்லாம் இருந்ததுனால இன்னைக்கு இந்த செக்டர் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அடுத்து கோல்டு வந்து ஏறிட்டே தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லேயே வந்து 3500 ரூபாய் வந்து டிசிசிவா பிரேக் பண்ணி மேல போயிட்டே இருக்கு. இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட் கோல்டு வந்து ஒரு கிராமுக்கு 80 ரூபாய் ஏறி 9,805 ரூபாய் இருக்கு. ஜிஎஸ்டியோட சேர்த்தணும் அப்படின்னா அது வந்து 10,000 ரூபாய் டிசிசிவா வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. ஷேர் மார்க்கெட்ல நம்ம கோல்டு அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது கோல்டு பீஸ் மூலமா பண்ணலாம். அது வந்து இப்போ 87 ரூபாய் 88 பைசால இருக்கு. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் கிட்டத்தட்ட 4%க்கு மேல கோல்டு பீஸ் வந்து ஏறி இருக்கு. ஸோ இதனால கோல்டை வச்சு லோன் தர கம்பெனிஸான மணப்புரம் பினான்ஸ், முத்தூட் இதுவுமே வந்து லாஸ்ட் 1 வீக்கா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. மணப்புரம் வந்து 1 வீக்ல 9% ஏறி இருக்கு. முத்தூட் வந்து 3.5% ஏறி இருக்கு. நம்மளால கோல்டை வந்து கிராமா இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா மார்க்கெட்ல கோல்டு பீஸா டெய்லி வந்து மில்லி கிராமா கலெக்ட் பண்ணி அதை வச்சு கிராமா கூட வந்து நம்ம வந்து வாங்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு மார்க்கெட்ல நடந்த முக்கியமான அப்டேட்ஸ். நன்றி.